கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த மாதத்திற்குரிய கர்த்தருடைய வாக்குத்தத்த வசனம் யாத்திராகமம் பதினான்காம் அதிகாரம் பதினான்காம் வசனம். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்றான். கடந்த மாதம் முழுவதிலும் கர்த்தர் நம்மை கண்ணின் மணி போல பாதுகாத்து இந்த மாதத்தின் முதல் நாளை காண கிருபை செய்தபடியால் கர்த்தருக்கு நாம் நன்றி செலுத்துவோம். இந்த மாதத்திற்கென்று இந்த மாதத்திற்கென்று கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம் யாத்திராகமம் பதினான்காம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தில் கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்றான் என்பது. நம்முடைய கர்த்தரின் நாமம் பயங்கரமான பராக்கிரமசாலி. தாவீது கோலியாத்திற்கு முன்பாக யுத்த களத்தில் நின்ற போது ஒன்று சாமுவேல் பதினேழு நாற்பத்தி ஐந்தில் தன் தேவர்களை கொண்டு சபித்த கோலியாத்தை நோக்கி தாவீது, நீ பட்டயத்தோடும் ஈட்டியோடும் கேடகத்தோடும் என்னிடத்தில் வருகிறாய், நானோ நீ நிந்தித்த இஸ்ரவேலுடைய இராணுவங்களின் தேவனாகிய சேனைகளுடைய கர்த்தரின் நாமத்திலே உன்னிடத்தில் வருகிறேன் என்றான். இதுவே நம்முடைய கர்த்தரின் நாமம். அவருடைய நாமம் இஸ்ரவேலுடைய இராணுவங்களின் தேவனாகிய சேனைகளுடைய கர்த்தர். அவருடைய பிள்ளைகள் யுத்த சூழ்நிலைகளை கடந்து செல்லும்போது அவர்களுக்காக அவர் யுத்தம் பண்ணும் தன் சிங்காசனத்தை விட்டு இறங்கி வருகிறார். வெளிப்படுத்தல் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினொன்று மற்றும் பதிமூன்றிலிருந்து பதினைந்து வரை உள்ள வசனங்களில் கர்த்தர் எப்படியாக அவர் பிள்ளைகளை விடுவிக்கும்படி வருகிறார் என்று எழுதப்பட்டுள்ளது. பின்பு பரலோகம் திறந்திருக்க கண்டேன். இதோ ஒரு வெள்ளை குதிரை காணப்பட்டது. அதின்மேல் ஏறி இருந்தவர் உண்மையும் சத்தியமுள்ளவர் எனப்பட்டவர். அவர் நீதியாய் நியாயம் தீர்த்து யுத்தம் பண்ணுகிறார். இரத்தத்தில் தோய்க்கப்பட்ட வஸ்திரத்தை தரித்திருந்தார். அவருடைய நாமம் தேவனுடைய வார்த்தை என்பதே. பரலோகத்திலுள்ள சேனைகள் வெண்மையும் சுத்தமுமான மெல்லிய வஸ் வஸ்திரம் தரித்தவர்களாய் வெள்ளை குதிரைகளின் மேல் ஏறி அவருக்கு பின் சென்றார்கள். புறஜாதிகளை வெட்டும்படிக்கு அவருடைய வாயிலிருந்து கூர்மையான பட்டயம் புறப்படுகிறது என்று யோவான் தன் தரிசனத்தில் கண்டார். உண்மையும் சத்தியம் உள்ளவர் உள்ளவர் எனப்பட்ட இயேசு கிறிஸ்து தன் தூத சேனைகளோடு கூட அவருடைய பிள்ளைகளை விடுவிக்கும்படியாக கடந்து வருகிறார். தன் வாயின் பட்டயத்தை கொண்டு யுத்தம் பண்ணுகிறார். நீ மனம் திரும்பு, இல்லாவிட்டால் நான் சீக்கிரமாய் உன்னிடத்தில் வந்து என் வாயின் பட்டயத்தால் அவர்களோடு யுத்தம் பண்ணுவேன் என்ற எச்சரிப்பின் சத்தம் வெளிப்படுத்தல் ரெண்டு பதினாறில் எழுதப்பட்டுள்ளது.
யுத்தங்கள் பொதுவாக தேசங்களின் எல்லைகளில் நடக்கும். வேதத்தில் அநேக யுத்தங்கள் எழுதப்பட்டுள்ளது. அவற்றில் குடியிருப்பு பகுதிகளில் நடந்த யுத்தங்களும் வேதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இஸ்ரவேல் ஜனங்கள் எதிர்கொண்ட ஒவ்வொரு யுத்தங்களிலும் கர்த்தரே யுத்த வீரராக கடந்து வந்து அவர்களுக்கு ஜெயத்தை கொடுத்தார். கர்த்தர் யுத்தம் செய்ய கடந்து வரும்போது சில நேரங்களில் நிபந்தனைகள் கொடுக்கப்படுகிறது. அந்த நிபந்தனைகளை பின்பற்றிய போது இஸ்ரவேலர் ஜெயத்தை பெற்றுக்கொண்டார்கள். எரிகோ கோட்டையை கர்த்தர் பதிமூன்று முறை சத்தமில்லாமல் அமைதியாக சுற்றி வர சொன்னார். பதிமூன்றாவது முறை முடிக்கும் போது ஆர்ப்பரிக்க சொன்னார். அலங்கம் இடிந்து விழுந்தது. இரண்டு சாமுவேல் ஐந்தில் முதல் தடவை நீ பெலிஸ்தருக்கு விரோதமாக போ, அவர்களை முறியடிப்பாய் என்றார். இரண்டாவது முறை ஒரு சிறிய இரைச்சல் சத்தத்திற்கு பதுங்கி அமைதியாக காத்திரு என்றார். இரண்டு சாமுவேல் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்தில் முசுக்கட்டை செடிகளின் நுனிகளிலே செல்கிற இரைச்சலை நீ கேட்கும்போது சீக்கிரமா எழும்பி போ, அப்பொழுது பெலிஸ்தரின் பாளையத்தை முறியடிக்க கர்த்தர் உனக்கு முன்பாக புறப்பட்டு இருப்பார் என்றார். தாவீது நிபந்தனையை பின்பற்றிய போது சத்ருவின் மேல் ஜெயத்தை பெற்றுக்கொண்டான். யாத்திராகமம் பதினான்கில் எழுதப்பட்ட யுத்தம் ஒரு மிக முக்கியமான யுத்தம். வேதத்தில் பதினான்கு என்ற எண் விடுதலையை குறிக்கிறதாக இருக்கிறது. கர்த்தருடைய பிள்ளைகள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் இந்த அதிகாரத்தை வாசிக்கும் போதே ஒரு விடுதலையை நாம் பார்க்க முடியும். ஆவிக்குரிய கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக அவர்கள் முன்னேறி செல்ல விடாதபடிக்கு அவர்கள் பாதை அடைத்து கொண்டு நிற்கிறதான செங்கடல்கள் இந்த அதிகாரத்தை வாசித்து தியானித்து பண்ணும்போதே வழிவிட்டு நிற்பதை பார்க்க முடியும். இந்த அதிகாரத்தின் ஒவ்வொரு வார்த்தையும் வல்லமையான தீர்க்க தரிசன வார்த்தைகள். இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் நானூற்றி முப்பது வருட அடிமைத்தனத்தில் இருந்து பலத்த கையினாலும் ஓங்கிய புயத்தினாலும் விடுவித்து எகிப்தை விட்டு வெளியே கொண்டு வரும் நேரத்தில் பின்பாக பார்வோன் சேனை துரத்தி கொண்டு வந்தது. முன்பாக செங்கடல் எதிர்த்து இஸ்ரவேல் ஜனங்களின் பாதை அடைத்து கொண்டு நின்று கொண்டிருந்தது. அவர்களால் முன்னாக செல்லவும் முடியவில்லை, பின்னால் செல்லவும் முடியவில்லை. இரண்டு பக்கத்திலும் நெருக்கம்.
எந்த பக்கமும் செல்ல வழி இல்லாதபடி கர்த்தரை நோக்கி ஓலமிட்டார்கள். கர்த்தர் மேகஸ்தம்பமாகவும் அக்கினி ஸ்தம்பமாகவும் இஸ்ரவேல் ஜனங்களை நேரடியாக வழிநடத்தி கொண்டு சென்று கொண்டிருக்கும் போது கால்நடையாக நடந்து கொண்டிருந்த ஜனங்களுக்கு பின்னால் சத்ரு அவர்களை அழித்து விடுவேன் என்று சொல்லி வைராக்கியத்தோடு கோபத்தோடு எகிப்தின் பிரதான ரதங்களோடு ரத வீரர்களோடு அவர்களை வளைந்து கொள்ளும்படியாக நெருங்கி வந்தான். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தப்பிக்க வழியே இல்லாமல் போனது. நானூற்றி முப்பது வருடங்கள் அடிமைகளாக எகிப்து தேசத்தில் வாழ்ந்த இஸ்ரவேல் ஜனங்கள் யுத்த பயிற்சி எதையும் பெறவில்லை. யாத்திராகமம் பதினான்கு பதினான்கில் கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்றார். இந்த வார்த்தையே இந்த மாதத்திற்கென்று கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம். இயேசு இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட அவருக்காக ஜீவிக்கிற கர்த்தருடைய பிள்ளைகள் அநேக யுத்த சூழ்நிலைகளை தங்கள் வாழ்க்கையில் எதிர்கொள்கிறார்கள். கர்த்தர் இந்த மாதத்தில் கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நமக்காக யுத்தம் செய்யும்படியாக கடந்து வருகிறார். அவருடைய தூதர் சேனை அவருக்கு பின்பாக கடந்து வருகிறது. மனிதனால் செய்ய முடியாத அநேக காரியங்களை கர்த்தரே யுத்த களத்தில் நின்று நமக்காக செய்ய போகிறார். இஸ்ரவேலின் இராணுவங்களின் தேவனாகிய சேனைகளின் கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு இந்த யுத்த களத்தில் ஒரு நிபந்தனையை கொடுத்தார். நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்ற நிபந்தனையை கர்த்தர் இஸ்ரவேல் புத்திரருக்கு செங்கடலுக்கு முன்பாக மிகவும் நெருக்கமான சூழ்நிலையில் கொடுத்தார். இப்படிப்பட்ட செங்கல் செங்கடல் சூழ்நிலைகளில் பேசாமல் முறுமுறுக்காமல் சும்மா இருப்பது, அமைதியாக இருப்பது மிகவும் கடினமான ஒரு காரியம். ஆனால் கர்த்தர் இந்த நிபந்தனையை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுத்தார். சில நேரங்களில் நாம் அசுவிசுவாச வார்த்தைகளை பேசும்போது கர்த்தருடைய வல்லமை நம்முடைய வாழ்க்கையில் செயல்பட முடியாது. யோவான் பதினான்கு ஆறில் இயேசு நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கிறேன் என்றார். நமக்கு முன்பாக இருக்கும் பாதைகள் அடைக்கப்பட்டு இருக்கும்போது இயேசுவை நோக்கி கூப்பிட்டால் மாத்திரம் போதும், அவரே வழியாக வந்து நிற்பார். யாத்திராகமம் பதினான்காம் அதிகாரம் பதினைந்திலிருந்து முப்பதில் அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ என்னிடத்தில் முறையிடுகிறது என்ன? புறப்பட்டு போங்கள் என்று இஸ்ரவேல் புத்திரருக்கு சொல்லு. நீ உன் கோலை ஓங்கி உன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டி சமுத்திரத்தை பிளந்து விடு. அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரர் சமுத்திரத்தின் நடுவாக வெட்டாந்தரையிலே நடந்து போவார்கள் என்றார்.
மோசே தன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டினான். அப்பொழுது கர்த்தர் ராம் முழுவதும் பலத்த கீழ்காற்றினால் சமுத்திரம் ஒதுங்கும்படி செய்து அதை வறண்டு போக பண்ணினார். ஜலம் பிளந்து பிரிந்து போயிற்று. இஸ்ரவேல் புத்திரர் சமுத்திரத்தின் நடுவாக வெட்டாந்தரையிலே நடந்து போனார்கள். அவர்கள் வலதுபுறத்திலும் அவர்கள் இடதுபுறத்திலும் ஜலம் அவர்களுக்கு மதிலாக நின்றது. கர்த்தரின் கரத்தின் வல்லமையை தங்கள் கண்களுக்கு முன்பாக நேரடியாக பார்த்தார்கள். மகா நெருக்கமான சூழ்நிலையில் இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்தில் தண்ணீரில் பாதை உண்டாகி ஜனங்கள் வெட்டாந்தரையிலே நடந்து செல்வது அவர்கள் நினைத்தே பார்க்காத ஒன்று. இதுவே கர்த்தர் இந்த மாதத்திற்கென்று நமக்கு கொடுக்கும் வாக்குத்தத்தம். அசாத்தியமான காரியங்களை நம் வாழ்க்கையில் கர்த்தர் செய்ய போகிறார். நம்முடைய சூழ்நிலைகள் தலைகீழாக மாறப்போகிறது. வலிய தண்ணீரில் பாதைகள் உண்டாக போகிறது. இயேசு கிறிஸ்துவே வழியாக நிற்கப் போகிறார். அடைத்து கொண்டிருக்கிற எல்லா சூழ்நிலைகளும் வழிவிட்டு நிற்கப் போகிறது. அது மாத்திரமல்ல, துரத்தி கொண்டு வந்த பார்வோன் சேனையை ஜனங்கள் ஒருபோதும் காணாதபடி அதே செங்கடலில் கர்த்தர் அழித்து போட்டார். பலவிதமான சூழ்நிலைகளின் மத்தியில் இந்த மாதம் எப்படி இருக்க போகிறதோ, இந்த செங்கடலை எப்படி கடப்பேன் என்று திகைத்து நின்று கொண்டிருப்போமானால் இந்த நாளில் கர்த்தர் நமக்காக யுத்தம் செய்ய போகிறார். நாம் சும்மா இருந்தால் மட்டும் போதும். கர்த்தரே இந்த மாதத்தில் நமக்காக வழியாக வந்து நின்று அவருடைய வழியை நமக்கு காண்பிக்கப் போகிறார். வெட்டான் தரையில் நடக்கும் அனுபவத்தை பெற்றுக்கொள்ளப் போகிறோம். கர்த்தரின் கரத்தின் வல்லமையை நேரடியாக இஸ்ரவேல் ஜனங்களைப் போல இந்த மாதத்தில் நாம் காணப்போகிறோம். ஆமேன். ஜெபிப்போம். இஸ்ரவேலின் இராணுவங்களின் தேவனாகிய சேனைகளின் கர்த்தாவே, எங்களுக்காக யுத்தம் பண்ணும்படியாக தூதர் சேனைகளோடு இந்த நாளில் இறங்கி வந்தபடியால் ஸ்தோத்திரம். பார்வோனின் சேனைகள் வெட்கப்பட்டு மூழ்கி போகும்படியாக எங்களுக்காக செங்கடலில் பாதைகளை உண்டு பண்ண போகிறபடியால் ஸ்தோத்திரம். நீரே வழியாக எங்களுக்கு முன்பாக நிற்க நிற்கிறபடியா நிற்கிறபடியால் ஸ்தோத்திரம். உம்முடைய கரத்தின் வல்லமையை இந்த மாதத்தில் நேரடியாக நாங்கள் உணர்ந்து கொள்ள உதவி செய்வதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.